Gujarat மாநிலம் வதோதராவில் தனியார் பள்ளியின் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் மாணவர் ஒருவர் காயமடைந்தார்.
வதோதராவில் பகோதியா சாலை பகுதியில் உள்ள ஸ்ரீ நாராயண் என்ற பள்ளியில் முதற்மாடி வகுப்பறையில் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. மதிய உணவு இடைவேளை என்பதால் மாணவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு பக்க சுவர் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சுவற்றில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த மாணவன் கீழே விழுந்ததில் தலையில் காயம் ஏற்பட்டது. மாணவர்களின் அலறல் சத்தம் கேட்டு ஓடிவந்த ஆசிரியர்கள் காயமடைந்த மாணவனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் நிகழ்விடத்திற்கு வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். பள்ளி கட்டடம் பதினைந்து ஆண்டுகள் பழமையானது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.